கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா ஆஹா, ஓ my God.
சுவாமிகள் கோவிந்தா Govinda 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 Govinda.
Govinda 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 Govinda
திருப்பதிக்கு போயிருந்தேன் நேத்துக்கிடேன்.
அடடா.
தவமா ரொம்ப வருஷமா நேத்துக்கிடேன் வச்சிருந்தேன். ஆமா, இப்பதான் போயிட்டு வந்தேன்.
ஆ
ஆமா, எல்லாருக்கும் நம்ம நாடக கலைஞர்கள்லாம் அடுத்த வருஷம் நிறைய நல்லா நாடகம் ஆடணும்னு
Govinda Govinda Govinda
ஓஹோ.
உங்களுக்காண்டி அங்கே திருப்பதில இருந்து லட்டு பிரசாதம் வாங்கிட்டு வந்தேன்.
Govinda Govinda.
சுவாமிகள் எங்க இருந்து எங்க இருந்து? ஐயோ, திருப்பதினா வேண்டாம்,
Don't no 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 no.
சும்மா சாப்பிடுங்க, ஏ நல்லா இருக்கு புதுசு, நிறைய எடுக்காத பொழந்துரு பொழந்து.
சாப்பிடலாமா? நீங்க சொன்னி நீங்க சொல்றீங்க.
Govinda Govinda விருதாங்காரே கோவிந்தா.
hello இந்தாங்க. ஹலோ,
ஏய்
ஏங்க
மோகன்தாசன், திருப்பதியில் லட்சக்கணக்கில் கூட என்கிட்ட பணங்கள் தருவேன்.
லட்டு பிரசாதம் தான்.
எத்த தண்டிய முழுங்கிட்டியே மூதேவி.
இங்க இருங்க. நீங்க என்ன சொன்னீங்க?
ராமசாமினே கொஞ்சமா புட்டு எடுத்துக்கங்க, கிடைக்காது.
கொஞ்சமா ஆ கொஞ்சமா பிட்டு எடுங்க.
துணுக்கூண்டா எடுத்துக்கிறங்க. ரொம்ப சிரமப்பட்டு நீங்களும் அல்றீங்க, முரட்டு அல்ல அல்றீங்க. கோவிந்தா கோவிந்தா சாமி சாப்பிடலாமா?
என்ன?
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
புதுசு கோவிந்தா சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. நீங்க நல்லா இருக்கணும். நீங்க உங்க தலைமுறை பூரா நல்லா இருக்க. உங்களுக்கு என்கிட்ட வந்திருக்கேன் இருடி.
ஏங்க ஏங்க பச்சை பண்டுக்காரே, ஏங்க நல்லா இருக்கிறது இருக்கட்டும்.
ஆமா, நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேங்க.
ஆஹா, எத்தாத்தா சாமி
ஏங்க நீங்க கோ நீங்க எங்க போயிட்டு வந்தீங்க?
திருப்பதிக்கு போயிட்டு வந்தேங்க.
சாமி கொஞ்சம் நான் வச்சிருக்கேன், பத்திரமா வச்சிருக்கேன்.
ஏங்க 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 ஏங்க
இந்தா என் உசுர இருடி, இருமா இருமா, என் உசுர கூட என் உசுர கூட கேளுங்க கோவிந்தா.
வாங்கி முடிய சொல்றீங்க?
இந்த லட்டை மட்டும் நீங்க தர மாட்டேன். நீங்க முழுங்கி புடிய நாலு பேரும் எமனா இருக்கீங்க.
கோவிந்தா ஏங்க நல்லா இருக்கேன்.
வணக்கம் கோவிந்தா, நல்லா இருக்கீங்களா? ஆமா, திருப்பதிக்கு.
ஏங்க திருப்பதிக்கு போயிட்டு வந்தீங்க?
ஆமாங்க.
ஐயோ எனக்கு திருப்பதி சாமினா ரொம்ப பிடிக்குங்க, உசுருங்க.
என்ன அப்படி சொல்றீங்க?
நான் உசுரா நினைச்சிட்டு இருக்கேங்க சாமிய.
அப்படியா?
ஏங்க எனக்கு கொஞ்சம் லட்டு இருந்தா கொடுங்கங்க,
இந்தாங்க, இந்தாருங்க அந்த திருப்பதி ஏழுமலை.
கிடைக்கவே கிடைக்காதுங்க இது வந்து. எனக்கு கொஞ்சம் கொடுங்க பிரசாதம்.
பிரசாதம்
ஏங்க எனக்கு கொடுங்கங்க.
சூப்பரா.
இங்க பெட்டிக்கார நான் ஒருத்தி காத்துட்டு இருக்கேங்க.
நான் கொடுத்துக்கிறேன், நான் கொடுத்துக்கிறேன்.
ஏங்க
இந்த தரேன் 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 கோவிந்தா, தரேன் கோவிந்தா. எல்லாரும் இந்த பக்தர்கள் பூரா என்னால முடிஞ்ச உதவி, பணமோ காசோ என்னால கொடுக்க முடியாட்டி இந்த நாடக நடிகர்களுக்கெல்லாம், இந்த பொம்பளை பொண்ணாட்டிக்கெல்லாம் நான் இந்த பிரசாதத்தை கொடுத்தது எனக்கு ரொம்ப ஒரு ஏழு ஏழு ஜென்ம புண்ணியம்.
அடடா கோவிந்தா கோவிந்தா சாமியே சரணமையப்பா. புண்ணியமா போச்சுங்க.
ஆமா
ஏங்க நாங்க போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் செஞ்சோன்னு தெரியல, உங்க கையால லட்டு வாங்கி சாப்பிடுற பாருங்க.
ஆமாங்க.
அது திருப்பதி லட்டுங்க.
ஆனா ஆனா இன்னொரு விஷயம், நானும் நிறைய லட்டு வாங்கிட்டு வந்தேங்க.
நீங்க நல்லா இருக்கணுங்க. கோவிந்தா கோவிந்தா. அப்படிங்களாங்க?
நானும் ஒரு அஞ்சாறு லட்டை உள்ள தள்ளிட்டேங்க.
ஏங்க ஏங்க
ஆமா, ஒன்றும் உங்க கலைஞர்களுக்காக கொண்டு வந்தேன்.
அப்படிங்களா?
இதுல என்ன ஒரு பிரச்சனை கேட்டீங்கன்னா, இதுல பன்னி பன்னி கொழுப்பையும் மாட்டு கொழுப்பையும் கலந்துருக்காங்க.
நல்ல வேலையா
டேய் டேய் டேய், என்ன என்ன பண்ற? டேய் வாந்தி, டேய் அடிங்க வாடி வாந்தி எடுக்கிறியா? டேய் என்ன கர்ப்பமா இருக்கியா? என்ன கர்ப்பம்? என்ன பிரச்சனை இப்போ உனக்கு? அட எதுல வாந்தி எடுக்கிற? ஏன் பிரச்சனை உனக்கு?
என்ன இல்ல என்ன கலந்துருக்கு?
பன்னி கொழுப்பு மாட்டு கொழுப்பு. ஏய் ரொம்ப நடிக்காத, பொழந்துரியும் பொழந்து எரிச்ச மசல் கொண்டு
என்ன பன்னி கொழுப்பு கலந்துருக்கா? ஏங்க
எதை நீ பொழந்ததுனால தான் அந்த புள்ள வாந்தி எடுக்குது. மறுபடியும் பொழக்கிறேன் பொழக்கிறேன்னா அப்புறம் ரொம்ப வாந்தி வருதா?
கோவிந்தா.
சாமியே, சாமி பக்கத்தை மண்டை உடைச்சிருவேன்.
டேய்
என்னங்க பன்னி கொழுப்பு கலந்துருக்கு, இதை கொண்ட கொடுத்துருக்கீங்க? நான் அவரை சாப்பிட்டுட்டேனுங்க, நான் வேற விரதமுங்க.
அப்படியா?
ஆமா
அப்ப மாட்டுக்கறியை சாப்பிட்டவன் பூரா கொண்டுருவோமா?
ஆ கொல்லுங்க.
பன்னிக்கறியை சாப்பிட்டவன் பூரா கொண்டுருவோமா?
ஏங்க அப்படி சொல்றீங்க?
ஏன்டி பிக்காடி சிரிக்கி பீத்த சிரிக்கி?
பன்னிக்கறியெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க.
ஏன் பன்னி கொழுப்பு மாட்டு கொழுப்பு சாப்பிட்டா உனக்கு பட்டுக்கிட்டு போயிருந்தாங்க?
ஆமாங்க, ஒத்துக்காது.
இது பெரிய பிரச்சனையாக்கு.
உங்க சாமிக்கு ஆகாதுங்க.
என்ன சாமிக்கு ஆகாது, மயிரை புடுங்காது.
என்னங்க?
உலகத்துல என்னென்னமா பிரச்சனை இருக்கு. இந்த லட்டுல குண்டை வச்சுட்டேன், பன்னி கொழுப்பு
ஆ
இந்தாம்மா.
கலந்துட்டேன், இதை மயிரை புடுங்கிட்டேன்
ஹலோ,
ஐயோ அப்படிதான் பேசிக்கிறாங்களாம்.
பேசியிருக்கேன். மொகரே பாரு மொகரே.
இல்லை இல்லை,
என்னங்க சொல்றீங்க?
பிரசாதம் கொடுத்தா பேசாம பிய தீர தின்னுபிட்டு கம்முன்னு கிடப்பியா?
ஆ இருமா,
ஆ
அதுக்குள்ளேயும்
பாத்தியா அது என்ன பேச்சு? ஏமா நெய் சா நெய் சாப்பிடுவியா சாப்பிட மாட்டியா?
என்ன பேசுற?
சாப்பிடுவேனே,
நெய் நெய் சாப்பிடுவில?
பால் சாப்பிடுவியா சாப்பிட மாட்டியா?
பால் சாப்பிடியா சாப்பிட மாட்டேறே?
சாப்பிடுவேனே.
ஏண்டி பால் மட்டும் இதுல இருந்து குடிக்கிற, நீ கொழுப்பை சாப்பிட்டா உனக்கு பருப்பு தள்ளிடுமாக்கு?
ஆ கொழுப்பு சாப்பிடக்கூடாது, கறியெல்லாம் சாப்பிட
என்ன கொழுப்பு சாப்பிடக்கூடாது வாயில விடக்கூடாதுன்ற? முகரே பாரு முகரே. டேய் இன்னி வேக்கண்டு வாயில இதை எடுத்துக்கிட்டு ஆம்பளி பாரு எடுத்துக்கிட்டு சொறி முடியும் பொறி. முகரே பாரு முகரையா.
கேட்க மாட்டேன், நிற்க மாட்டேங்குதுங்க.
இங்க பாரு, உனக்கு இட்லி பிடிக்குமா தோசை பிடிக்குமா?
இட்லி தான் பிடிக்கும், தோசை பிடிக்காது.
தோசை பிடிக்காது. எனக்கு பரோட்டா பிடிக்கும்.
ஆ
எனக்கு தோசைன்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ உனக்கு இட்லி பிடிக்கும், எனக்கு பரோட்டா பிடிக்கும், இவருக்கு தோசை பிடிக்கும்.
ஆமா ம் ஆமா, அவங்கவுங்க விருப்பம் அது.
தோசை ஊத்தாப்பம்.
இப்போ நம்ம மூணு பேர் உணவு பழக்கமே சரியா இருக்கா?
வேற வேற மாதிரி இருக்கு.
வெப்பரமா இருக்குல்ல?
ஆமா இருக்கு.
இருக்கா இல்லையா? அதுக்காண்டி அதை சாப்பிட மாட்டேன் இதை சாப்பிட மாட்டேன், அவன் இச்சப்பட்டதை தின்னு தொலைகிறேன்.
அதான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
உனக்கு என்ன வாயும் சூத்தியும் பொத்திக்கிட்டு இருக்க வேண்டியதானடி சனியை முடிச்சவள.
அதுக்காக மாட்டு மாட்டு கொழுப்பு சாப்பிடுவாங்களா, பன்னி கொழுப்பு சாப்பிடுவாங்களா?
இங்க பாரு, அதிகமா பேசுனா குறும்பி தெரிச்சு போயிரும் தெரிச்சு.
என்னங்க அப்படி சொல்றீங்க?
ஆளுகளை முகரையிலும் பாரு, என்ன உன் சட்டத்துக்கு பேசிக்கிட்டு உன் சவடாளுக்கு பேசிக்கிட்டு இருக்கியா?
ஓ மூஞ்சி முகரை பேத்து ஊத்துறது தெரிஞ்சுக்க. நானும் போனா போது போனா போது ஆம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுக்கறேன், ஜான் பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து பார்த்துட்டு இருக்க.
போனா போயிட்டு போதும் பொம்பளை. என்ன நீ என்ன நீ ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்குற?
இன்னும் ரொம்ப பேசிட்டு இருக்க நீ. என்னையா என்ன அடிச்சிட்டு இருக்க?
கை வச்சுக்க பிச்சு முடியும் பிச்சு.
யோ வந்தாலும் பார்த்துருக்க, வாய் தும்பா பேசிட்டு இருக்க நீ.
ஏய் என்ன என்ன நல்லா என்ன வச்சுக்கிற?
பிச்சை எடுத்து தெரிஞ்சுக்க. வடுவா ராஸ்கல் பிளடி ஃபூல்.
அடிச்சேன்னு வச்சுக்க இதெல்லாம் நட்டமா நின்றுக்கிட்டு போயிரு ஆளுங்கள.
நான் புடிச்ச வச்சு கசக்கி புடிச்சு நசுக்கி எடுத்து தெரிஞ்சுக்க.
வேணா ஒரு ஐம்பது விளக்கண எடுத்துட்டு வா, பிடிச்சி விடு.
அதுக்கு வேற ஆளா பாரியா?
என்ன மயத்துக்கு?
என்ன அடிச்சிருக்க? என்ன உன் சௌரியத்தை பேசிட்டு, என்ன உன் சௌரியத்தை பேசிட்டு இருக்க? நானும் பாத்துக்கிறேன். என்ன என்ன உன் நீ என்ன வச்சாளா?
அடியே டேய் அடியே அடியே அடியே, என் சேதியை பத்தி தெரியாது.
நீ நீ என்ன வச்சாளா?
புடிச்சுக்கிட்டு மவுத்துக்கு அடிச்சேன்னா மவுத்துக்கு அடிச்சேன்னா பத்து நிமிஷம் எடுக்க மாட்டேன்.
தம்பி
ஏ சரா போயான்னு தெரியா?
என்ன போயா பொம்பளை பொம்பளை மாதிரி பேசு.
என்ன ஆம்பளை ஆம்பளை பேர் பேசிட்டு இருக்கியா?
ஒரு ஆம்பளைய தாய் இல்லாத பிள்ளை மாதிரி மண்டையில அடிக்கிற.
அடிப்பேன் தான் அடிப்பேன்.
ஏண்டி நீ என்னைய மண்டையில அடிக்கிறியா? உன்னைய அடிச்சா என்னைய மண்டையில அடிக்கிறிய?
எது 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 ஆ உன்னை புதுசா?
நான் அடிச்சா ஏத்துக்குவியாடி? ஏத்துக்குவியாடி?
ஹலோ, மைக் எடுத்து மண்டை உடைச்சு எடுத்து தெரிஞ்சுக்கோங்க.
நான் அழைச்சிருக்கேன். நீ மண்டையத்தையும் உடைப்ப, நான் உன் இதையே உடைச்சு விட்டு போயிருவேன்.
உங்க நெஞ்செலும்பே உடைச்சிருவேனா?
நீ நெஞ்சல்ப உடைக்கலாம். அப்படி
என்னடி யோ ரொம்ப பேசிருக்க நீ.
ஆளுங்க பாரு, வா வாய பாரு. மன மணப்ப இரு மன அடிக்கடி மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்ல பீதிங்கிற பண்ணி இருக்கும் பாரு, அது மாதிரியே இருக்கும்.
ஓ வாய பாரு, ஓ மூஞ்ச பாரு, ஓ மகரக்கட்டை பாரு. ஐயோ ஓ வாய பாரு.
வா
அப்புறம் நான் என்னத்து வாயில வந்துடும் எனக்கு, வாயில வந்துடும் எனக்கு,
என்ன சொல்லு சொல்லு சொல்லு. வாயில வராம அப்புறம் என்ன வேற இதுலயா வரப்போகுது உனக்கு? எல்லாருக்கும் வாயில தான் வரும்.
அப்பா
வேற எதுல வரும்?
என்ன இப்படி பேசுற?
இல்ல எதுல வரும்?
அந்த பிள்ளைக்கு வரும் நீ சொல்றதுலதான்.
அப்படியா? ஏய், என்ன வருது உனக்கு?
வாந்தி வருது எனக்கு.
தரித்திரம் இல்லாம பேசாத.
எது?
பேசுனியா?
ஆமா நீங்க
என்ன தரித்திரம் இல்லாம பேசுற? பொம்பளை பேசி எங்கேயாவது குடும்பம் உருப்பட்டு இருக்கா?
என்ன ஏன் உருப்படல?
எங்கேயாவது பொம்பளை பேசி
ஆம்பளை பேசுனா அட்டை தரித்திரம் தெரிஞ்சுக்க.
ஆம்பளை பேசின சரித்திரம்.
ஏ ஆம்பளை பேசுனா சரித்திரம் தரித்திரம்.
என்னத்த பேசுற? எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய வேப்ப மரம், முப்பத்தஞ்சு வருஷம் மரம், வேப்ப மரம் இருந்துச்சு.
இருக்கட்டும் இருக்கட்டும், அதுக்கு என்னப்ப?
ரெண்டு ஆளு கட்டி பிடிக்கலாம். மூணு பொம்பளைய கூடி பேசினாலுக்கு அந்த மரத்தை வெட்டிட்டாங்க. காலைல காலைல புருஷனை வேலைக்கு விட்டுருவாளுங்க.
ஆ
வேலைக்கு விட்டுட்டு மூணு பேரும் பொம்பளையும் சேர எடுத்து போட்டு இப்படியே உட்காருவாள்.
இன்னொன்னு தெரியுமா? ஆ ஆ
பேசி அந்த மரத்தை மட்டும் வெட்டல, ஒரு குடும்பமே அந்த இடத்துல இருந்து வீடே காலி பண்ணி போயிட்டாளு.
ஆ இன்னொன்னு தெரியுமா?
ஆ
கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சின்னு ஒரு ஊர் இருக்கு தெரியுமா?
ஆமா.
அதுல அவ்வளவு ஆம்பளைங்க இருந்தாங்க.
ஆ
எல்லாம் ஒரே நாள் தான் சாராயம் குடிச்சாங்க, எல்லாம் செத்துட்டாங்க தெரியுதா?
அடி அக்னி கோத்திரி ராவத்திரி என் சூத்திரி பூத்திரி ஏண்டி கள்ளக்குறிச்சியில ஊரா ஆம்பளை ஊரா சாராயத்தை குடிச்சு குடிச்சு ஊர் செத்து போயிட்டாங்க. அதுல செத்ததுல எண்பது நூறு பேருக்கு செத்ததுல ஒரு ஏழு எட்டு பொம்பளைய குடிச்சிட்டு செத்தாளுங்க தெரியுமாடி? நீ என்ன என் மூத்திரத்தையா குடிச்ச? நீனும் சாராயத்தை தானே நீ குடிச்ச. ஏய், ஆம்பளை ஐம்பது பேர் குடிச்சாலும் பொம்பளை அஞ்சு பேர் குடிச்சா அது ஐயாயிரம் பேருக்கு சமம்படி. அடி நாசமத்து போனவளே, அடியே அடியே வீணா போன செடிக்கு, அடி நாசமத்து போனவளே, அடி நீ பொம்பளை குடிச்சா குடும்பம் குண்டிய தூக்குமா தூக்காதாடி?
என்ன
தூக்குமா தூக்காதா?
நீங்க மட்டும் குடிக்கலாம் காலம்புல, நாங்க ஒரு நாள் குடிக்க கூடாதா? நாங்களும் எவ்வளவு நாள் தான் பொறுமையா இருக்கிறது?
இரு, உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஆம்பளை எதை செஞ்சாலும் செய்வியா நீ?
செய்வேன்
சத்தியமா? சத்தியமனு?
உண்மையிலேயே.
ஏய் சத்தியமனு
எங்களுக்குன்னு ஒரு இது இருக்குங்க. அட
செய்வியா? இல்லை இது இருக்கு அப்புறம் மயிரை புடுங்குது.
செய்வேன் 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 செய்வேன்.
சரி, நான் ஆம்பளை எதை செஞ்சாலும் செய்வேன். சரி, இப்ப நான் விறுவிறுன்னு இந்த மூலையில உட்காந்து ஒண்ணுக்கு இருப்பேன். இந்த இந்த ஸ்பீக்கர் இது என்ன யாரு யாரு யாரு?
இதுல இருந்து என்ன தெரியுது? உனக்கு அறிவு இல்லைன்னு தெரியுது. உனக்கு அறிவு இருந்தா இங்க போய் மூத்திரம் பெய்வியா?
இரு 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 இரு. நான் யாருட்டு வாயிலையுமா பெஞ்சு அறிவு இல்லாம வாயில வைக்கிறேன்?
ஏன் வாயில தான் பேசிக்கிட்டு போயா?
ஏய், அடியே தரையில தானே வைக்கிறேன். ஏண்டி ஏய் மூத்திரம் பெய்யுது, அதுக்குன்னு மூணு சென்ட் இடம் வாங்கி வச்சு அப்படியே நம்ம அப்படியே சுத்தி கம்பி வேலி போட்டா மூத்திரம் பெய்ய முடியும்?
ஏன் தரையில போய் அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கா இல்லையா? அதுக்காக இப்படி பப்ளிக்கா உட்காந்து மூத்திரம் பெய்வாங்களா?
அப்படியே பீத்த வச்சிருக்கேன். மொகரைய பாரு, மொகரைய.
ஏ மூச்சு முகரக்கட்டை மாதிரி இப்ப தெரியுது நீ அறிவு இல்லாத மக்கு அப்படின்னு தெரியுது.
ஏய், ஆம்பளை எதை யாரு நீ புரியாத வச்சிருக்கீன்னு எனக்கு தெரியுது. இப்ப என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க?
நீ புரியாத பையனு எனக்கு தெரியுது. நீ என்ன நீ பேசிட்டு இருக்க?
ஆம்பளை எதை செஞ்சாலும் நீ செய்வேன்றா?
செய்வேன்.
டேய்
அதுக்காக நீ மூத்தத்தை நடுவுல பெய்வேன், நான் பெய்வேனா?
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, இங்க பாரு, நீ பீ மூத்திரம் இது பூரா நீ அசிங்கம் நினைக்கிற.
அசிங்கம்தான்.
ஏண்டி உள்ள ஒரு சோறு நீ நாகரிகமா நினைக்கும் போது வெளியில வர மலம் நீ நாகரிகமா நினைக்கணுமா இல்லையா?
ஆமா.
டேய், உள்ள போறது ஒரு விதம், வெளியில தள்ளல உனக்கு உறுப்பு தள்ளி பெரும்படி நாரச்சிருக்கி.
ம் அப்ப சோத்தை பியையும் ஒன்னா வச்சுக்கிட்டு திங்க வேண்டியதானே? ஏன் எடுத்து அதுக்குன்னு லெட்டின்னு ஒதுக்கி வச்சிருக்க?
எதுக்கு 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 இப்ப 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 சோத்தையும் பிய்யும் ஒன்னா தான் தின்னுக்கிட்டு இருக்காங்க.
ஆ, லெட்டின் எதுக்கே கட்டி வச்சிருக்க நீங்க? ஏன் நீ திங்கிறியா?
இல்ல இல்ல, பொதுவா பெரிய பெரிய மாடி வீடுகளை பாரு, ஹால் இங்க இருக்கும், பக்கத்துல கக்கூஸ் இருக்கும், இங்க ஆனா செவர் மட்டும்தான் இருக்கும்.
ஆமா. ஆ ஆ
அங்க தும்மு தும்முன்னு வேண்டுகிட்டு இருப்பேன், இங்க உட்காந்து காலில் உட்காந்து தின்னுக்கிட்டு இருப்பேன்.
இருந்தாலும் மூடி வச்சிருப்பாங்கல்ல.
என்ன உன் நாகரிகத்துல நாயை விட்டு நக்க விட?
என்ன ஓ நாகரிகத்துல நாயை விட்டு நக்கரிக்க?
அடே அடே, அந்த காலத்துல வீடுன்னு இருந்துச்சுன்னா ஒரு காட்டுக்குள்ள போய் கக்கா போயிட்டு வருவான். இப்ப வீட்டுக்குள்ளேயே கக்கா போறேன் கக்கா போறேன் எல்லாம் கவட்டுக்குள்ள போறேன், எதுல வேணாலும் போய்கிட்டு இருக்கேன்.
ம்
என்ன உன் நாகரிகத்துல நாலு நாயை விட்டு நக்க விட?
அச்சதான் போய உனக்கு உன் நாகரிகத்தை பத்தி எங்களுக்கு தெரியாதா?
என்ன பொம்பளை?
குடிச்சு குடிச்சிட்டு பாரு, மூத்திர சந்தம் தெரியாது, சாக்கடம் தெரியாது, உளுந்து கிடப்ப, முட்டை கட்டையா கிடப்ப, உன் லட்சணம் எனக்கு தெரியாத?
ஏய் உன் பேச்சு
ஊரை காரிக்கிட்டு பூ எடுத்து புதியா எப்படி இருக்கு?
உன் பேச்சு எப்படி தெரியுமா இருக்கு? பூ உள்ள மங்கையாம் பொற்கொடியாம், போற இடம் போறான் செருப்படியாம்.
என்ன
உன் பேச்சு
என்ன
பூவுள்ள மங்கையா பொற்கொடியா, போற இடம்லாம் செருப்படியா.
பொற்கொடியாம், போற இடம் போறான் செருப்படியாம். ஏய்
உன் பேச்சு இப்படிதான் கிடக்கு? உன் பேச்சு சித்தாடக்கல்லி விறகடிக்க போனா கத்தாழ முள்ளு கொத்தாட குத்துனுச்சு, அந்த மாதிரி இருக்கு உன் பேச்சு.
சொல்லு, உன் பேச்சு எப்படி தெரியுமா இருக்கு? செல்லக்கிளி புருஷன் செவ்வாய்க்கிழமை செத்து போயிட்டானா.
எப்பல என்ன என்ன தம்பி தண்டாஜு, ஏ தண்டாஜு தம்பி என்னையா சொல்ற?
செல்லக்கிளி புருஷன் செவ்வாய்க்கிழமை செத்து போனான். என்னடா சொல்லவே இல்லை.
ஏய் என்ன என்னமோ நான் கேதன் சொன்னது மாதிரி இப்படி ஏழு ஏழு இது.
ஏ அருச்சு, என்ன வயசு இருக்கு செல்லக்கிளிக்கு?
செல்லக்கிளி புருஷன் செவ்வாய்க்கிழமை செத்து போயிட்டான்.
சரி, நான் தெரியாம தான் கேட்கிறேன், நீங்க பூரா நீர்மலை எடுக்க போறீங்களா?
ஆமா
இருப்பா, செல்லக்கிளிக்கு என்ன வயசு இருக்கு?
அதுக்கு இருபத்தி எட்டு.
ஆமா, யார் அந்த செல்லக்கிளி?
ஏய் செல்லக்கிளி யாருன்னே தெரியாம தான் கேதம் விசாரிக்கிறியா நீ?
ஆமா, செல்லக்கிளி புருஷன் செத்து போயிட்டான். அது நம்பர் இருக்கா? Phone number?
Chellakili phone number வேணுமா?
சாந்தி போன் நம்பர் கேட்கிறா அப்படி.
நான் மணப்பாறை மணப்பாறை போலீஸ் ஸ்டேஷன்ல வேணா வாங்கி தரவா?
டபுள் ஜீரோ ட்ரிபிள் ஜீரோ சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க.
ஆளுகளை பாரு.
மூஞ்சி மகர கட்டியும் பாரு.
என்ன டபுள்
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, எங்கேயாவது பெட்ட கோழி கூவி பொழுது விடிஞ்சிருக்கா?
என்ன இல்ல
இல்ல. சேவை ஆம்பளை நாங்க கூணா தாண்டி பொழுது எப்படி?
தெரியாம தான் கேக்குற. எங்காச்சும் சேவல் முட்டை போட்டு குஞ்சு பறிச்சு பாத்திருக்கீங்களா?
இல்ல.
பொட்டை நாங்க முட்டை போட்டு குஞ்சு பறிச்சோம்னா இனப்பெருக்கம் உண்டாகும்.
டேய் சேவை விட்டுக்கிட்டு உன்னை ஏறினா தாண்டி நீ முட்டை விட முடியும் நாரச்சிருக்கி.
என்ன ஏய் பொட்டை கோழி இடம் கொடுத்தா சேர முடியும் தெரிஞ்சுக்கயா?
என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க? அடையா அப்பா இடம் கொடுக்கலாட்டி அப்படியே இது பண்ண முடியாத மாதிரி இது பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
முடியாதுதான், உன்னால முடியாதுதாயா?
என்னத்த உன்னைய பண்றதுக்கு பேசாம அடியே கருவத்தூருக்குள்ளையும் பாலக்கடைக்குலையும் போயிட்டு தொலைஞ்சு பேர் வேண்டிய நாடு என்னத்தை அடையா அப்பா நாங்க இழுத்துக்கிட்டு செக்க சாப்பிட்றோம், அப்படியே ஒன்றரை மணத்துல வாழ போறாங்க.
உண்மையை தானே சொல்றேன். அதை இழுத்துக்கிட்டு செத்து போயிருவையா, நரம்பு இழுத்து. வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம் நாங்க.
குட்டத்துல வச்சுக்க குறும்பி அந்த வர உனக்கு போட்டேன்னு வச்சுக்க பாவோட பிருன்னு கிளையும் பாத்துக்க.
நான் போற மட்டும் கொட்டை தெரிச்சு போய் தெரிஞ்சுக்க. நான் போற மட்டும் டப்பா டான்ஸ் ஆட போய் தெரிஞ்சுக்க.
உனக்கு போட்டேன்னு வச்சுக்க மூத்திரம் சிருட்டு சிருட்டு சிருட்டுன்னு தள்ள முடியும்.
நான் கொடுத்தனா குடும்பமே குண்டிய நட்டுக்கு நிக்க தெரிஞ்சுக்க.
பாடி ஊழக்காதி சிரிக்கி இருக்க வீடு இல்லாத பயமல, அடி உடுத்த துணி இல்லாதவள, அடி மோந்து குடிக்க அகப்படாதவள, அடி பூந்துக்கு ஏந்து கொடுத்தவள, அடி சார காலத்துக்குள்ளவள, அடி பக்கடா கக்கடான்னு கிளம்பி அடி சூட முட்டாக்கி நம்ம ஆல்ரவுண்டுக்கார வச்சிருந்தவள, அடி கடலை முட்டாக்கி பெட்டிக்கார வச்சிருந்தவள, அடி மைசூர் பாக்கு நம்ம மைசூர்கார வச்சிருந்தவள, அடி முருங்கை காக்கி காசியை வச்சிருந்தவள.
நான் போட கேன பயல, அட போட கிறுக்கு பயல, அட போட பணையத்துக்கு பாத்துன பயமோட, அட போட இட்லிக்கு தொண்ணாதுன பயமோட, அட போட வெக்க கட்ட பயல, அட அட துப்புக்கிட்ட மானகட்ட பல அவனை இவனை ஆத்திரம் வீணவன பல வெறும் மேல நாதியத்து பல கொல்ல மாதிரி பல உச்சை பல அந்த பல இந்த பல வெக்க கட்ட பல துப்பு கட்ட பல மானகட்ட பல அவனை.
பேச்சு பேச்சு பொழந்துடியும் பொழந்து பேச்சு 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 நீ.
தம்பி தம்பி
ஓ ஓ அச்சா பொல்தாய
பேசுறவன் சத்தன் இந்தாரு. அந்த பிள்ளை எப்போ பார்த்தாலும் நான் நான் எங்களெல்லாம் வச்சிருக்கு வச்சிருக்குன்னு சொல்றியே, ஒரு நாள் கூட எனக்கு அப்படி ஏதாவது நினச்சிருக்கமா?
பாவம் இல்லை.
யாரு அந்த பிள்ளைக்கு என்ன கெட்ட பேர் வாங்கிட்டு வரியா?
என்ன
சரி அது இருக்கட்டும். இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன வர
இளநீ.
இளநீ?
ஆமா,
என்னப்பா?
பொய் சொல்ற.
ஏய் ஏய் இந்தாரு
உண்மையா தான் சொல்லுவேன்.
இது இளநியாங்க.
தம்பி தம்பி ஏன் இப்படி சிரிக்கிற நக்கலா?
எங்க இருக்கு
அண்ணே இது இளநியாங்க.
ஆ தம்பி எப்படி
இது எப்படி இருக்குமா தெரியுமா? மணப்பாறை பாசி மணப்பாறையில் டீ கடையில் பெரிய வரிக்கு இருக்கும் பாரு.
தம்பி இந்தாரு தம்பி தம்பி இழந்த பழம் எதை தண்டி இருக்கேன் சின்னதானே, அது இப்படி பரவலாக கூறு கட்டி வச்சிருக்கு.
ஆமா அப்படியா? சரி சரி.
என்னங்க சாப்பிடுறீங்க?
அது சப்பட்ட வசமா படுக்க போட்டாங்களா அவனைய.
ஓ, இளநிய கூடையில மூடி வச்சிருக்க, உனக்கு வேணும் அங்க இல்லாட்டி போயா.
சரி இருக்கட்டும். உன் இளநில எப்படி ஒரு காப்படி தண்ணி தருமா?
ஆ, அரைப்படி மேலே இருக்கும்,
தித்திப்பா இருக்குமா?
இல்லம்மா
குடிச்சு பார்த்தா தெரியும்.
சரி, கடல் மாலுமி போல நீ.
என்ன பின்னாடி என்ன ஜூம் பண்ணி பார்த்துட்டு இருக்காரு?
உன் குண்டியை திரும்பி பாக்குறாரு, உன் குண்டியை திரும்பி பாக்குறாரு.
வேற ஒன்றும் இல்லை, பின்னாடி இப்படி இருக்குது அப்படின்னு முதல்ல ஆராய்ச்சி பண்ணாதான் முன்னாடி
இப்ப ஏமா இளநீ இருக்கே, அரைப்படி தண்ணி தரும்.
என்ன? ஆமா தேரும்.
எனக்கு தண்ணி வேணாம், அது கொஞ்சம் சளி பிடிச்சிருக்க, ரெண்டு நாளாக மழையில் நனைஞ்சிட்டேன்.
கொஞ்சம் வீக்கான ஆள் இருக்கு.
அந்த இளநிக்குள்ள இருக்குல்ல வழுக்க கீத்து,
விழுக்க கீதா, விழுக்க கீதா.
வழுக்க கீத்து,
அம்மா இந்தாம்மா இந்தாரு, அவர் கேட்குறது புரியுதா இல்லையாம்மா?
ஆமா ஏங்க புரியுது.
அதாவது இளநீல லேசாக இருக்கும், மூக்குச்சளி மாதிரி.
ஆ வழுக்க.
நான் என்ன சொல்கிறேன்
ஏங்க
இரியா இரியா இருந்தேன். நான் அது கீத்து கேட்டேன், நீ அதுக்கு சொன்ன பத்தியா மூக்கு சளி மாதிரி நீ திங்க மனசு வருமாப்பா?
தம்பி, டேய் லேசாக இருக்குன்னா அப்படித்தான் இருக்கும்.
வேணாப்பா, உன் இளநீ வேணாம், அந்த மூக்கு சளி மசரு வேணாம். உன் இளநீ அவர்த்த சொல்லுவாப்பா.
நான் ஏழு வயசுல எள்ளு வித்தவ, நான் ஏழு வயசுல எள்ளு வித்தவ, பதினேழு வயசுல நினைச்சு நின்னவ, நான் ஏழு வயசுல எள்ளு வித்தவ, பதினேழு வயசுல நினைச்சு நின்னவ. ஏழப்பணக்காரனுக்கும் ஒரு வேலை வெடிக்காரனுக்கும், ஏழப்பணக்காரனுக்கும் ஒரு வேலை வெடிக்காரனுக்கும்.
தேன் இளநி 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 இளநி.
உங்க குண்டலனி உங்க செம்பலனி உங்க குண்டலனி உங்க சபடலனி ஏலனி கேட்டி ஆடா பழனி.
என்ன பாருனே, கண்ணை திறந்த வழி இல்லையா? அது ஏனே அது வந்து அவச்சொல்லு பாட்டுனே, ஓயாம அதையே கேட்குறியா? அது நான் பாடக்கூடாது பாடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதையே பாட சொல்றியா?
அதான் நீங்க நீங்க கேட்டுட்டு போயிருவீங்க.
அது பாடுறேன் வேற பாட்டு. அதுக்கு அதுக்கு இணையான பாட்டு பாடுறேன், இல்லைன்னா காசை வச்சுக்க, கோத்தவங்க பேசாத. ஆமாம், பேசாம இரு. நான் பாட்டு ஏதாவது புது புது பாட்டு படிப்பேன் பார்த்தா ஏதாவது அந்த பாட்டு பாடு இந்த பாட்டு பாடுன்னு பாட விட மாட்டியா? சரி இருக்கட்டும், சரி சரி சரி.
உங்க ஆர்வத்தையும் நாங்க
அன்பு
நீங்க என்ன பண்றீங்க?
கெடுக்க விரும்பல.
அன்பு ரசிகர்களுக்கு நன்றி. ஆமா, என்னைக்குமே உங்களுக்கு. சரிண்ணே சரிண்ணே, சரி சரி சரி, பாடுறேன் பாடுறேன் பாடுறேன், பேசாம இரு. ஆ, ரெண்டு பாட்டு பாடுறேன். அப்போ உங்களுக்கு ஒரு சார்பா, எனக்கு ஒரு சார்பா. ஆ சரி, இரு ஆடிக்கிறேன், அப்புறம் பாடுறேன், இப்பவே பாட சொல்லாத. சரி.
நீங்க என்ன பண்றீங்க?
ஏறாத மலை மேலே இளநீ தொங்கிருச்சு, இளநீ தொங்கிருச்சு.
இளநீனா தொங்கத்தான் செய்யும்.
ஆமா, ஏறி உளுப்பட்டுமா.
ஏறாத மலை மேலே இளநீ தொங்கிருச்சா, இளநீ தொங்கிருச்சான் சாண்டி, இளநீ தொங்கிருச்சா. நான் ஏறி உளுப்பட்டுமா.
இதுல பலே.
இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு.
ஆஹா, அப்படியா?
நாங்க நாலு பேரும் ஏறி.
அத்தோட இந்த புள்ள நாரி.
தப்பா பாருங்க, தப்பா பாருங்க. நாங்க நாலு பேரும் ஏறி குளுக்கட்டுமா?
மோகன்தாசன்னே, நீ விடிய விடிய குடுக்கினாலும் உனக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட வராது.
அட கீரை முண்டை, அந்த புள்ள இருக்கும் போது நீ ஏன்டா குளுக்குற?
அப்
ஏண்டா அந்த புள்ள இருக்கும் போது நீ ஏன் குளுக்குற?
இங்காரு உன்னை ஆட இந்த இந்த மேடையில ஆட விடாம பண்றேன்.
ஏ சாந்தி,
நாலு பேரு குளுக்கட மேடை மேடை ஈரமா போயிடும்.
ஏ சாந்தி, இத்தனை பேருக்கு நீ குளிக்க விடுறியே, என்னைக்காவது எனக்கு குளிக்க.
இங்காரு வலிக்கு விழுக போறீங்க இப்ப பாரு.